மனிதர்களின் வாழ்வில் ஆசான் என்பவர் மிகவும் மகத்துவம் வாய்ந்தவர். ஆசான் என்பவர் வாழ வேண்டியது அவசியம் என்ற கலையை கற்பிக்கின்றார். வாழும் கலையை கற்பிக்கின்றார். வாழ்ந்த பிறகும் நம்முடைய பெயர் உலகில் நிலைக்கும் வழிகளை அவர் போதிக்கின்றார். ஆனால் எவரேனும் வாழ்வில் மகத்துவம் வாய்ந்த ஆசான் யார் என்று ஒருவேளை நம்மிடத்தில் வினவினார் சிலர் தாய் என்பார்கள். காரணம், அகிலம் தனில் தாயை விட போதிப்பவர்கள் யார் உள்ளார்கள்? சிலர் குருகுல ஆசிரியர் எனலாம். ஏனெனில் அவரல்லவா நமக்கு அஸ்திர சாஸ்திர கலைகளை கற்பிப்பவர். சிலர் மித்திரர் எனலாம். ஆனால் இம்மூவரிலும் ஒரு சமன்பாடு உள்ளது. மூவரும் தமக்கு கற்பிப்பர். தாம் கற்ற கலையை நல்முறையில் கற்றீர்களா என்பதை சோதிப்பர். ஆனால் உண்மையில் வாழ்வின் மாபெரும் ஆசான் ஒருவரே யாவார். தலைகீழாக கற்பிப்பார். அவர் முதலில் தம்மை சோதிப்பார், அதன் பிறகே கற்பிப்பார். காரணம், அந்த பரீட்சையின் போதே தாம் நல்முறையில் கற்றறிவீர்கள். அந்த ஆசான் யார்? அனுபவம். ஆகையால் தாம் அனுபவ பாடத்தை மறக்காதிருந்தால் வாழ்வில் தோல்வி என்பதே தம்மை என்றும் வந்தடையாது. அன்புருகக் கூறுவோம். radharadha.